வணக்கம் நண்பர்களே, லாஸ்ட் எபிசோட கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியா பதில் சொல்லி இன்னைக்கு நம்ம gramathu_kathal எபிசோட வின்னர் லிஸ்ட்ல வரப்போற அந்த 10 நபர்கள் யார் யாருன்னு பார்க்கலாமா? Pammal Rajashree Ravi, Geetha from Pammal, Shanthi Sudhan from Malaysia, Farhan Ashiq from Manapparai, Pooja from Chennai, Rohini from Coimbatore, Adipriya Adiyappan from Kalungadi, Aparna from Tiruppur, Sivakami Chandru from Chittoor மற்றும் கோகிலா ரங்கசாமி ஃப்ரம் ஸ்ரீலங்கா. வாழ்த்துக்கள் நண்பர்களே. இதே மாதிரி உங்க பேர் நம்ம gramathu_kathal வரணும்னு ஆசைப்பட்டா நீங்கள் பண்ண இந்த வீடியோ முழுசா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம. கடைசி கேட்கப்படுற கேள்விக்கு சரியாக முதல்ல அனுப்புற முதல் 10 பேர் அடுத்த எபிசோட வின்னர் லிஸ்ட்ல வரலாம். பதிலோட சேர்த்து உங்க பேரையும் உங்க அழகான ஒரு மென்ஷன் பண்ணுங்க. இன்னைக்கான வீடியோக்குள்ள போலாமா? அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க போலாம். பாண்டி பாண்டி பாண்டி, இங்க செத்த வாப்பா.
சொல்லுங்கம்மா, கூப்பிட்டீங்களா?
ஆமாப்பா, எங்கேயாவது வெளியே புறப்பட்டியா என்ன?
ஆமாம்மா, சின்ன வேலை இருக்கு. ஏம்மா, என்னம்மா விஷயம்?
தமிழ் எங்கப்பா? மேலே யாருக்கா செத்த கூப்பிடு.
ஆ ஆமாம்மா, தமிழ் தமிழ்.
என்னம்மா உன் மதனி காலையில எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு கச்சேரி நடத்த போதா என்ன?
தரலடி, எதுக்கு கூப்பிடுதோ? என்ன மதனி, உங்க மகனி மருமகளையும் கூப்பிடுறீங்க, என்ன விஷயம்? எங்களெல்லாம் ஒரு வார்த்தை கூட கூப்பிடல. கூப்பிடல மட்டும் நீங்க வராம இருப்பீங்களா? அதான் வந்துட்டீங்கல்ல, நில்லுங்க.
ஏமா இது உனக்கு தேவையா? சித்த வாயை மூட்டு நில்லு.
சொல்லுங்கங்க.
அம்மா தான் கூப்பிட்டாங்க.
பாண்டி, இப்ப வெளியே போறப்ப பந்தக்கால்லாம் வச்சிருப்பார்ல நம்ம முனுசாமி, அவர்கிட்ட நல்ல பந்தக்காலா பார்த்து 3 கால் வாங்கிட்டு வா.
பந்தக்காலா? என்ன சொல்றீங்க?
டேய், அந்த மூங்கில்ல வச்சிருப்பாங்களடா பந்தக்கால், அது 3 கால் வாங்கிட்டு வா. என்ன மதனி பந்தக்கால்லாம் கேக்குது? எதுக்கு மதனி பந்தக்கால், என்னாச்சு? நாளைக்கு 3ஆம் நாள் தானே, நாளை கழிச்சு கல்யாணம் 3 நாள்ல, நாளைக்கு 3ஆம் நாள்ல, அதான் வீட்டோட பந்தக்கால் நடலான்னு. பந்தக்காலா? எதுக்கு அதெல்லாம்? ஒரு வீட்டில் கல்யாணங்கிறது தெரியும்னா அந்த வீட்டில் பந்தக்கால் வைப்பாங்கம்மா. 7 நாள், 9 நாள், 5 நாள்னு. நமக்கு நேரம் இல்லாதனால 3 நாள்ல வைக்கலான்னு. ஏன் மதனி, அதை முதல்ல கல்யாணம் பண்றப்ப வைப்பாங்க தான். ஏற்கனவே தான் இவங்க ரெண்டு பேத்துக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, இப்போ எதுக்கு இந்த இதெல்லாம்? ஏன் லட்சுமி, கல்யாணம் ஆனாலும் திரும்ப கல்யாணம் பண்றோம்ல, கல்யாணம்னு எல்லா சடங்கையும் பண்றப்ப இதுவும் பண்றது நல்லதுதான் வீட்டுக்கு. அப்பதான் ஊர்ல இருக்கவங்களுக்கு தெரியும்.
அதான் எல்லாத்துக்கும் பத்திரிக்கை கொடுத்தாச்சுல அத்தை, அப்புறம் எதுக்கு இந்த பந்தக்கால்லாம்? இதெல்லாம் தேவையில்லாத செலவு தானே. அதான் கல்யாணம் வைக்க போறீங்களே.
அப்படி பார்த்தா கல்யாணத்துக்கு பண்ற எல்லாமே தேவையில்லாத செலவு தான். அதுக்கு கல்யாணம் பண்ணாம இருக்க முடியுமா? இதெல்லாம் சடங்கு சம்பிரதாயம், உனக்கு ஒன்றும் தெரியாது ஜோதி. பாண்டி, நான் சொல்றது கேளு, 3 கால் வாங்கிட்டு வந்து வை.
சரிம்மா, இப்போ எதுக்கு அதெல்லாம்? விடு, இன்னும் 3 நாள் கல்யாணம் இல்லை, அப்புறம் எதுக்குமா?
டேய், நீ என்னடா அவங்க கூட சேர்ந்துட்டு? எனக்கு தெரியும் என்ன பண்ணணும், நான் உங்க அப்பாட்டையும் சொல்லிட்டேன் சரியா? வீட்டில் இருக்கவங்கள வச்சு பண்ணிக்கலாம், யாரும் வர வேணாம்.
இல்லம்மா, இதெல்லாம் தேவையில்லாத இது. சரி, அதுக்கு எதுக்கு 3 கால் வாங்கிட்டு வர சொல்றேன்?
டேய், நம்ம 1 9 இருக்கும், இல்லை 10 11 இருக்கும், அவங்க பார்த்து தரமாட்டாங்கடா. நீ வாங்கிட்டு வா, எத்தனை இருக்கோ பார்த்து வச்சுக்கலாம். சந்தன குங்குமம்லாம் வைக்கணும், அதுக்காக தான். நீ வாங்கிட்டு வா, மீதியை கொடுத்து விட போகிறோம் தானே, இதில் என்ன சோம்பேறி?
நான் எப்படிம்மா தனியா அதை தூக்கிட்டு வர முடியும்?
சரி, அப்போ என்ன பண்ணு, நம்ம கோவிந்தசாமிகிட்ட இந்த லாரி, குட்டி லாரி இருக்குல்ல, அதை எடுத்துகிட்டு போய் எடுத்துட்டு வர சொல்லு. நீ கூட போடா, இல்லைன்னா அவங்கெல்லாம் சோம்பேறிங்க, வேலை செய்ய மாட்டாங்க.
சரிம்மா சரிம்மா, நாளைக்கு தானே, நான் சாயங்காலத்துக்குள்ள வாங்கிட்டு வந்து வச்சிடறேன்.
அத்தை, இதெல்லாம் எதுக்கு வேணாத்த, எனக்கே ஒரு மாதிரி இருக்கு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சரி உங்கள் அம்மாவை மட்டும் வர சொல்கிறேன், சரியா? நான் ஃபோன் பண்ணி பேசிக்கிறேன்.
ஆத்தாவா? அதெல்லாம் வேணாம் அத்தை, அதெல்லாம் வேணாம், நமக்குள்ள பண்ணிக்கலாம்.
ஏன் தமிழ் இப்படி சொல்ற? அதான் அம்மா சொல்றாங்களே, உங்க அம்மா மட்டும் வரட்டும் இப்போதைக்கு. ஏன் வீட்டுல எல்லாரையும் கூப்பிடுங்கம்மா, வரவங்க வரட்டும்.
இது பொம்பளைங்க செய்யறது தான், அதனால லதா மட்டும் கூப்பிட்டுக்கலாம், சரியா? பிறகு எல்லாத்தையும் பார்த்துக்கலாம். வீட்டில் நம்ம ஒரு 4 பொம்பளைங்க இருக்கோம், லதா வந்தால் 5 பொம்பளைங்க போதும். மற்றபடி அக்கம் பக்கம்லாம் கூப்பிடலடா, போதும், கல்யாணத்துக்கு பார்த்துக்கலாம்.
அத்தை மாமா எது சொல்ல போறாரு? இதெல்லாம் எதுக்கு அத்தை, வேணாம் அத்தை.
அட கல்யாணமே நடக்க போது, இதனால என்ன? எல்லாம் எனக்கு தெரியும் தமிழ், நீ எதையும் போட்டு குழப்பிக்காத. என் புள்ள கல்யாணம் எல்லா முறைப்படியும் நடக்கணும், நல்லபடியாக எல்லா செயலும் செய்யணும், சரியா? எதுலையும் குறை வந்துடக்கூடாது.
பாத்தியாமா, உன் மதனி கல்யாணம் தான் பண்ண சொன்னோம், அதுக்கு நீ எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்கே, இதெல்லாம் கொஞ்சம் ஓவர்மா.
ஆமா ஆமா, எங்க அண்ணனும் எதுவும் கண்டுக்கிறதில்ல, இது ஓவரா தான் ஆட்டம் போட்டுட்டு இருக்கு. ஏன் மதனி ஊரே கூட்டி சோறு போட வேண்டியதானே இதுக்கும்? ஏன் அதுவும் பண்ணாலும் பண்ணலாம் தான், எல்லாம் கல்யாணத்தப்ப பார்த்துக்கலாம் தான். இது போதும் இந்த அளவுக்கு. கல்யாண வீடு பந்தக்கால் நட்டினாதான் களையே வரும். பாண்டி அப்புறம் என்ன பண்ற? வெளியே வாசல்ல பந்தல் போடணும், அப்படியே அவங்களே வந்து நல்லா தார் பந்தெல்லாம் போட சொல்லிடு. அப்படியே லைட்டு கொஞ்சம் ரேடியோ செட்லாம் கட்ட சொல்லிடு.
அத்தை அத்தை எதுக்கு அத்தை இதெல்லாம்? அதெல்லாம் வேணாம் அத்தை.
நீ சும்மா இரு தமிழ். ஊர்ல எத்தனை பேருக்கு நம்ம எடுத்து நின்று கல்யாணத்தை நடத்தி வச்சிருக்கோம். நம்ம வீட்டுல கல்யாணம் நடக்க போது நீ வேற சும்மா இரு, எனக்கு தெரியும். டேய் தம்பி, நான் சொன்னதெல்லாம் கேட்டுச்சுல?
சரிம்மா, நீ தடபுடலா பண்ணணும்னு நினைக்கிற, அதே மாதிரி செஞ்சிடறேன். இப்ப என்ன, நீ ஆசைப்பட்ட செய்யாம இருக்க மாட்டானா?
சரி சரி, நான் சொன்னதெல்லாம் செஞ்சிரு. அப்புறம் ஏகப்பட்ட வேலை இருக்கு எனக்கு, நான் போய் அதை போய் பார்க்கறேன்.
ஆ தமிழ், அந்த முகத்துக்கு ஃபேஷியல் பண்ற அக்கா வந்து இன்னைக்கு வரையறாங்க. கல்யாணத்துக்கு 4 நாளைக்கு முன்னாடி பண்ணாதான் கல்யாணத்தன்னைக்கு பல பலன்னு இருக்கும்.
ஐயோ சும்மா இருங்கங்க, ஃபேஷியலா அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், என் முகம் இயற்கையாவே போதும் இதுவே.
தமிழ், உனக்கு எந்த குறையும் இல்லை, நல்லா தான் இருக்க. இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் பல பலன்னு போட்டோல தெரிய வேணாமா? அதனால அந்த அக்காட்ட எல்லாத்தையும் பேசிட்டேன், இன்னைக்கு வருவாங்க.
என்ன மாமா சொல்றீங்க, ஃபேஷியல் கால் வராங்களா?
ஆமா ஜோதி, கல்யாண பொண்ணுக்கு பண்ண வேண்டாமா? அதான் கல்யாண பொண்ணுக்கு ஃபேஷியல் பண்றதுக்கு வராங்க.
கல்யாண பொண்ணுக்கு மட்டும்தான் ஃபேஷியலா?
ஆமா, கல்யாண பொண்ணுக்கு தானே பண்ணுவாங்க. இப்ப என்ன ஊர் ஃபுல்லாவா பண்ணுவாங்க?
இல்ல மாமா, எனக்கும் பண்ணணும், ரொம்ப ட்ரை ஆயிடுச்சு ஸ்கின்லாம்.
ஏய் எனக்கும் பண்ணுண்டி, நானும் பண்ணிக்கிறேன்டி.
சும்மா இரு நீ வேற.
ஜோதி, நீ தான் அந்த கல்யாணத்துக்கே வரமாட்டேன்னு சொன்ன, இப்ப எதுக்கு ஃபேஷியலாம்?
சரி சரி, கல்யாணத்துக்காகலாம் நான் ஒன்றும் பண்ணல, வந்தாங்கன்னா பண்ணிக்கலாம் தான், இல்லாட்டி எனக்கே பண்ண தெரியும்.
ஏங்க அதை விடுங்க, அதெல்லாம் வேணாங்க. மருதாணி போட சொன்னீங்க போட்டுக்கிறேன், ஃபேஷியல்லாம் வேணாங்க, அதெல்லாம் எனக்கு பிடிக்காது. கடல மாவு அந்த மாதிரி நான் போட்டுக்கிறேன்.
அதானே, அரிசி மாவு கடல மாவு சாணி இந்த மாதிரி தானே பூசி பழக்கம் அவளுக்கு.
ஜோதி இப்போ என்ன சொன்ன நீ?
இல்லத்த தப்பா சொல்ல, தமிழ் இயற்கை முறையில என்னென்ன செய்யுமோ செய்வா, அவளுக்கு இந்த கிரீம் இதெல்லாம் ஒத்துக்காதுல, அவளுக்கு பழக்கம் இல்லைல்ல, அதனாலதான் சொன்னேன்.
டேய் என் மருமக இயற்கையாவே அழகாதான்டா இருக்கா, ஏன்டா இதெல்லாம் பண்ண சொல்ற?
ஏமா எனக்கு தெரியுமா, அது பண்ண கொஞ்சம் நல்லா இருக்கும்னு அந்த அக்கா சொன்னாங்க. விடுங்க பண்ணட்டும். தமிழ் நீ இரு, அந்த அக்கா மதியத்துக்கு மேல வருவாங்க, சரியா?
சரிங்க பரவாயில்ல.
சரி, அப்போ நான் வெளியே போயிட்டு வரேன்.
டேய் தம்பி, நான் சொன்னதெல்லாம் மறந்துடாத, எல்லா வேலையும் செஞ்சுட்டு வா சரியா? அப்புறம் ஏதாவது ஞாபகம் வந்துச்சுன்னா நான் ஃபோன் பண்ணேன்.
சரிம்மா, வரேம்மா.
ஐயோ, கல்யாணம் வேலை தலைக்கு மேலே இருக்கு. சரி தமிழ், நீ பாரு, இன்னும் அந்த பூ கடைக்காரனுக்கு சொல்லணும், கல்யாணத்துக்கு பூவெல்லாம் வர சொல்லணும்னு நிறைய வேலை இருக்கு. அப்புறம் லதாக்கு ஃபோன் பண்ணி சொல்லணும் உங்கள் அம்மாக்கு, சரியா? நீ சொல்லி வை, நான் அப்புறமா சாயங்காலமாக பண்ணி சொல்லிக்கிறேன். ஆ, எனக்கு ஞாபகப்படுத்து தமிழ், அவசரத்தில் மறந்துடுவேன். நாளைக்கு வேற நல்ல நேரம் 9 to 10:30, அதுக்குள்ளே ஊனிடணும். சரிங்க அத்தை, நான் சொல்லிக்கிறேன் அத்தை.
பாத்தியாம்மா, கல்யாண வீடு களை கட்டுது.
கட்டட்டு கட்டட்டும், எவ்வளோ நேரத்துக்கு கட்டுதுன்னு பார்ப்போம். இன்னும் 3 நாள்ல கல்யாணம்ல, என்ன நடக்குதுன்னு பார்க்க தானே போற. கொஞ்சம் தள்ளி ஜோதி, மேலே போகணும்.
மேலதானே ஒரேடியா போயிருவேன். ஆளை பாரு, மூஞ்ச பாரு. இந்த பட்டிக்காட்டுக்கு ஃபேஷியலா ஃபேஷியல், அது வெளியூர்ல இருந்து கூட்டு வராங்க ஆளை.
வரட்டு விடுறி, இந்த சாக்கை வச்சு நம்மளும் பண்ணிக்கலாம்ல.
நீ வேற அலையாதம்மா, எனக்கே பண்ணி விடுறாங்களான்னு தெரியல, பாப்போம்.
ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் போர்டை பார்த்து ஒழுங்கா காப்பி பண்ணுங்க, கண்டதை பார்த்துட்டு இருக்காதீங்க, நீட்டாக இருக்கணும் எழுத்து.
ச்சே, இந்த மிஸ் எவ்வளவுதான் நடத்துவாங்களோ, கடுப்பா இருக்கு. இவ என்ன எழுதாம உட்காந்து ஏதோ யோசிச்சுட்டு இருக்கா, இவ்வளவு எழுதி போட்டுட்டு இருக்காங்க. ஏய் இசை இசை இசை.
ஆ சொல்லுடி, என்னடி?
மிஸ் போர்டுல எழுதி போட்டு அழிக்கவே போறாங்க, நீ எழுதாம உட்காந்துருக்க.
போடி, அப்புறம் எழுதிக்கிறேன்டி.
ஏய், நாளைக்கு நோட்டு பார்த்து செக் பண்ணுவாங்கடி, மாட்டிப்ப.
நான் 2 நாளைக்கு ஸ்கூலுக்கு வர மாட்டேன்டி, நாளைக்கு ஒரு நாள் தான் வருவேன். மொத்தமாக சேர்த்து எழுதிக்கிறேன், எனக்கு சோம்பேறியா இருக்கு.
ஏன்டி 2 நாள் ஸ்கூலுக்கு வர மாட்டேன்?
ஏய், இன்னும் 3 நாள் எங்கள் அக்கா கல்யாணம்ல, மறந்துட்டியா? அதுக்கு போறேனே, ஜாலி. எங்கள் ஆத்தா கிட்ட நான் எப்படியோ கெஞ்சி கிளறி 2 நாளைக்கு லீவு போட ஒத்துக்க வச்சுட்டேன் தெரியுமா?
சரிடி, அதுக்கு எழுதாம உட்காந்துருக்க?
ஆமாம், எப்படி லீவு போட போகிறேன், அப்புறம் சேர்த்து எழுதிக்கலாம் தான்.
நாளை கழிச்சு தானே லீவ் போடுவேன். நாளைக்கு சனிக்கிழமை பள்ளியோட உண்டு, உனக்கு தெரியுமா?
ஆமாம், நாளைக்கு சனிக்கிழமையா? அப்போ நான் ஒரு நாள் தான் லீவ் போட முடியுமா? ஐயோ.
பின்ன என்ன, நாளைக்கு சனிக்கிழமை தானே. நாளைக்கு மேக்ஸ் மிஸ் எப்படி வருவாங்க, ஒழுங்கா எழுது.
ஆமாம், சே, வர வர இந்த சனிக்கிழமையும் பள்ளிக்கூடம் வச்சு உயிர் எடுக்கிறாங்கடி. பேசாமல் நாளைக்கு ஆத்தாட்ட சொல்லி லீவு போட்டலாமா?
லீவு போடுறதே இருக்காத, முதல்ல எழுது.
நீ ஏன்டி இப்படி சொல்கிற? ஓஹோ, நான் லீவு போட்டால் உனக்கு போர் அடிக்கும் அதானே? சீப்ப.
ஆமா இசை, நீ லீவு போட்டால் போர் அடிக்கும். வேற ஒருத்தையும் என்கிட்ட பேச மாட்டாளுங்க, எல்லாம் மூஞ்சி தூக்கி வச்சுக்கிறாளுங்க. நம்ம 2 பேரும் இருந்தால் தான் நல்லா பேசுவோம்.
பேசாமல் நீ லீவ் போட்டுருடி.
ஆ, உங்கள் அக்கா கல்யாணம் நீ லீவ் போடுற, நான் என்னத்த சொல்லி லீவ் போடுறது? எங்கள் வீட்டிலாம் விடவே மாட்டாங்க. அது என் தங்கச்சி இருக்கு பாரு, அது ஒரு நாளும் லீவ் போடாது. லீவ் போடனாவே அழுகும், அதுக்கு வீட்டில் இருக்கதான் பிடிக்காது. அதனால என்னையும் துரத்தி விட்டுருவாங்க.
ஐயோ ஐயோ, நாளைக்கு சனிக்கிழமை பள்ளிக்கூடத்தை நினச்சாவே ரொம்ப கஷ்டமாக இருக்குடி. ஏன் தான் இந்த சனிக்கிழமெலாம் வைக்கிறாங்களோ?
சரி சரி, மிஸ்ஸு பார்க்குறாங்க.
அங்கே யாரும் மொய் மொயின்னு பேசிட்டு இருக்கிறது? ஒழுங்கா எழுதுங்க. ஆ, இந்த மிஸ் வேற என்ன பண்ணி தொலைது, எழுதுவோம். நாளைக்கு என்ன சொல்லி லீவ் போடலாம் ஆத்தாட்ட? யோசிச்சுட்டு போகணும். நம்ம நாளைக்கு எப்படி பள்ளிக்கூடத்துக்கு வரக்கூடாது. கடவுளே, நீ தான் எனக்கு ஒரு நல்ல ஐடியா கொடுக்கணும். எவனாவது இந்த ஸ்கூலில் பாம்பு வச்சிருக்கான்னு சொல்லணும், அப்போ தான் லீவ் விடுவாங்க.
அடியே லட்சுமி, உன் கண்ணுக்குட்டி பாலைத்தான் செத்த கூடேண்டி. நீ மட்டும் புள்ள தின்னுக்கிட்டே இருக்க, அந்த பச்சை புள்ள உன்னை சுத்தி சுத்தி வருது. ஏதாவது குடுக்கறாளான்னு பாரு. பாவுண்டி, மாமான்னு கத்திக்கிட்டே வருது, சொல்றதை கேக்குறா பாரு. லட்சுமி குடிடி பாலை. ஏ கடைக்குட்டி, நீ போய் குடிடி, அவள்கிட்ட என்ன கேக்குற, பெத்த தாயிட்ட நீ போய் குடி, போ போ. ஆ ஆமா, ஆ சரிங்க சரிங்க, சரிம்மா வந்துடுறேன் வந்துடுறேன். இதெல்லாம் எதுக்கு சொல்றீங்க? சரி பார்க்குறேன் பார்க்குறேன். ஆ அவர் இன்னும் வரல, வந்தோன்னு சொல்லிட்டு வரேன். இவ என்ன காலங்காத்தால யார்கிட்ட போன்ல பேசிட்டு இருக்கா, என்ன சமாச்சாரம் தெரியலையே.
மோ மோ.
சரிம்மா சரிம்மா, ஆ சரி. ஆ தமிழ்கிட்ட கொடுங்க. சொல்லு தமிழ். ஆ சரிடி. ஆ ஆமாம் ஆமாம், இந்த அப்பத்தான் இங்கே தான் தொலைவத்தில் தான் உட்காந்துருக்கு. சரி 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 சரி, சொல்கிறேன் சொல்கிறேன். ஓ, தமிழ் செல்விட்ட பேசிட்டு இருக்காளோ? பார்க்குறேன்டி தமிழ். சரி சரின்னு அப்பத்தாட்ட கேட்கணும், அப்பா வரட்டும் கேட்குறேன், கேட்டுட்டு தான் சொல்ல முடியும். பார்க்குறேன் பார்க்குறேன். சரி சரி சரி, உடம்பு பார்த்துக்க, வச்சிட்றேன். சரி சரி. என்னத்த லட்சுமி பால் கொடுத்தாலா இல்லை? அவ எங்க கொடுக்குறா, கொடுக்கவே மாட்றா. அது சரி, காலையில என்ன என் பேத்திட்ட பேசிட்டு இருக்க போல, என்னாச்சு, என்ன சமாச்சாரமா? அது ஒன்றும் இல்லத்த, நாளைக்கு கல்யாணத்துக்கு 3ஆம் நாள் இல்லை, அதான் முகூர்த்த கால் ஊன்றாகலாம், அதுக்கு தான் ஃபோன் பண்ணி சொன்னாங்க. ஓ முகூர்த்த கால்லாம் ஊன்றாங்களா? சொல்லவே இல்லை, இப்பதான் சொன்னாங்களா? யார் ஃபோன் பண்ணா, என்ன சொன்னா? தமிழ் மாமியார் தான் அத்தை, ஏதோ திடீர்னு முடிவு எடுத்தாங்களாம் முகூர்த்த கால் ஊனணும்னு. அதுக்கு தான் என்னை வாங்கன்னு சொல்கிறாங்க. நான் என்னத்தை சொல்கிறது, பார்க்குறேன்னு தான் சொன்னேன். அடியே ஏண்டி உன் பிள்ளைக்கு கல்யாணம் முகூர்த்த கால் ஊன்றாங்க, போயிட்டு வர வேண்டியதானே? நல்ல வேலை அந்த அம்மா நல்ல காரியம் தான் செஞ்சுச்சு. ஒரு கல்யாணம்னா முகூர்த்த கால் ஊனாமலாம் பண்ணக்கூடாதுடி, எல்லாம் இருக்கு. அதே மாதிரி நாளைக்கு போனீங்கன்னா முடிஞ்ச அளவு முளைப்பாறை போடு, கொஞ்சம் வளர்ந்து வரட்டும் 3 நாள்ல. அட போங்கத்த, நான் போகிறேனா இல்லையானே தெரில. அவங்க வீட்டில் என்ன நிலவரமோ, நம்ம போயிட்டு எதுக்கு இது பண்ணிட்டு. அதெல்லாம் நீ ஒதுங்க கூடாதுலதா, நல்ல காரியத்துக்கு கூப்பிடுறாங்கல்ல, போயிட்டு வா. அவங்களுக்கு முறை தெரியுமோ என்னமோ, போய் எடுத்து சொல்லிட்டு வா. அட நீங்கள் வேறத்த, உங்கள் பிள்ளைகிட்ட சொன்னால் அவர் என்ன சொல்லுவாரோ, அதுக்கு வேற ஏதாவது வம்பு வரும். நாளைக்கு நான் போனேன்னா ஏதாவது செய்யணுமான்னு கூட தெரியல. அதெல்லாம் ஒன்றும் செய்ய வேணாம், நீ போய் நின்று தொட்டு வச்சுட்டு பாலை ஊற்றிட்டு முளைப்பாறை அள்ளி வச்சுட்டு வா. நல்லபடியாக தழைச்சி வளரட்டும். பிள்ளைக்கு கல்யாண நேரத்தில் இப்படிலாம் ஒதுங்கி இருக்கக்கூடாதுல்லதா, சொல்கிறத கேளு. அது சரிதான், உங்கள் மவன்கிட்ட சொல்லணுமே. அதுவும் வீட்டுக்கு கல்யாண மண்டபத்துக்கு போகிறதுனா சரிங்களா, வீட்டுக்கு போன்னு சொன்னால் விடுவாரோ விடமாட்டாரோ என்னன்னு தெரியலையே. அவன் என்னத்தை விடுறது, ஓ மவ கல்யாணம், நான் பேசிக்கிறேன் சரியா, நீ போயிட்டு வா நாளைக்கு. பாப்போத்த வரட்டும், அவர்கிட்ட சொல்லி பார்க்குறேன்.
சரி சரி, என்ன நேரமா காலையில? 9:30 to 10:30 அத்தை, அதுக்குள்ள ஊனிடலான்னு சொன்னாங்க. என்னை 8:30க்கெல்லாம் வர சொன்னாங்க. போய் எல்லாத்தையும் எடுத்து நல்லபடியா செய்யடி. ஒதுங்கி ஒதுங்கி நின்னா அப்புறம் எப்படி உறவு உண்டாக்குறது? உனக்கு என்ன ஆம்பளை பிள்ளையா இருக்கான், நாளைக்கு இன்னொரு உறவு வந்து சேரும்னு. ரெண்டும் பொட்ட பிள்ளை, நீ அதுங்க குடும்பத்தோட தான் ஒன்று சேர்ந்துக்கணும். நாளைக்கு நல்லது கெட்டதுக்கு அவங்க குடும்பத்துல இருந்து தானே வருவாங்க, சொல்லு. சரித்த, பார்க்குறத நான் போயிட்டு வரேன். சரி, நாளைக்கு எதுவும் முறையெல்லாம் நம்ம செய்ய வேண்டியது இல்லைல்ல, ஏதாவது வாங்கிட்டு போகணுமாத்த சொல்லுங்க. ஏதாவதுனா முன்கூட்டியே நான் வாங்கி வச்சுக்கிறேன். அதெல்லாம் ஒன்றும் முறையெல்லாம் கிடையாது. நீ வெறும் கையோட போகாம ஏதாவது ஸ்வீட்டு காரம் இனிப்பு வாங்கிட்டு போ, கொஞ்சம் பூ வாங்கிட்டு போ. எப்போ போனாலும் அங்கே எல்லாம் சுமங்கலியாக தானே இருக்காங்க, பூ வாங்கிட்டு போ. அதை விட சொத்து வேற ஒன்றும் இல்லை, பணம் காசுலாம் முக்கியம் இல்லை. பூவும் இனிப்பு காரம் வாங்கிட்டு போ, சரியா? சரித்த, அதுக்கு எதுக்கு கடையில் வாங்கிட்டு? நம்ம தமிழுக்கு அதிரசம்லாம் பிடிக்கும்ல, நான் வீட்டிலே 1 கிலோ போட்டு சுட்டுறேன், நாளைக்கு தானே. சரி, அதுவும் நல்லதுதான். கண்ட கடையில் போய் கண்டதை வாங்கிட்டு அதிரசத்தை சுட்டே எடுத்துட்டு போ. சரித்த, அப்போ அதிரசத்துக்கு மாவு ஊற வச்சுட்டு வெல்லம் வாங்கிட்டு வந்துடுறேன். வெல்லம் இல்லை, வெல்லம் வாங்கிட்டு வந்துட்டு சாயங்காலம் போல சுட்டு எடுத்துடுறேன். அதுக்கு முன்னாடி உங்கள் மவன்கிட்ட சொல்லணுமே. அவன் இப்போ பழைய சோறு திங்க வருவாள காலையில, அப்பே சொல்லி போடுவோம். அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டான், நீ பயந்து பயந்து இருக்காத. சரித்த, பார்த்துக்குவோம். 1 கிலோ அதிரசம் போதும் இல்லத்த? போதும் போதும். அப்புறம் புறவு கல்யாணத்தப்ப நல்லா செய்யணும்டி. ஏ பணியாரம் கூட கொடுக்கணும், அதனால பார்த்துக்க என்னன்னு. அதிரசம் லட்டு முறுக்கு கடையில் வாங்குறியா இல்லை பணியாரம் கூட வீட்டுல இருந்தே கொடுத்துக்கலாமா? கடையெல்லாம் வேணாத்த, அதுக்கு நான் தனியாக யோசிச்சு வச்சிருக்கேன். முறுக்கு கை முறுக்காக செஞ்சுக்கலாம்னு. அவளுக்கு கை முறுக்கு தான் பிடிக்கும். கை முறுக்கு, லட்டு, அதிரசம், சரிங்களா? முடிஞ்சால் மிச்சர் போடுவோம், சரியா? ஒரு 4-5 குடம் நிறையிற மாதிரி கொடுத்துருவோம். ஆமாண்டி, அதுதான் முறை. மண்டபத்திலே வச்சு கொடுத்துருவோம் பணியார குடத்தை, அதனால செஞ்சிடுவோம், சரியா? சரித்த, அப்போ நான் உள்ளே போய் வேலையை பார்க்குறேன். லட்சுமி லட்சுமி, நல்லா சாப்பிடு சாப்பிடு. ஆ என்னடிமா பாலை குடிச்சிட்டியா உன் ஆத்தாட்ட? போ போ, போய் தூங்கு போ. ஐயையோ, சொல்ல மறந்துட்டேன். என்ன எனக்கே வயசான காலத்தில் எல்லாம் மறந்து போகுது. போகிறப்ப பூவோட சேர்த்து வாழைப்பழமும் வாங்கிட்டு போக சொல்லணும், அதை வேற மறந்துட்டேன். அப்புறமா சொல்லிக்குவோம். மறந்து மறந்து போகுது. ஏதாவது 2-3 பழமும் சேர்த்து வாங்கிட்டு போக சொல்லணும், அப்புறம் சொல்லிக்குவோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எபிசோட ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் இன்னைக்கான கேள்விக்கு போயிடலாமா? இன்னைக்கான கேள்வி என்னன்னா, மொத்தம் எத்தனை பந்தக்கால் வாங்கிட்டு வர சொன்னாங்க பாண்டிக்கிட்ட? மறுபடியும் சொல்கிறேன், மொத்தம் எத்தனை பந்தக்கால் வாங்கிட்டு வர சொன்னாங்க பாண்டிக்கிட்ட? எபிசோட ஃபுல்லாக பார்த்துட்டு இதுக்கான பதிலை சரியான பதில் அனுப்புகிற முதல் 10 பேர் அடுத்த எபிசோடில் வின்னர் லிஸ்ட்டில் வரலாம். பதிலோட சேர்த்து உங்கள் அழகான பெரிய அழகான ஊரையும் மென்ஷன் பண்ணுங்கள். நம்ம திவி ஃபேஷனில் ஆடி ஆஃபராக buy one get one offer போயிட்டுருக்கு ட்ரெஸ்ஸுக்கு. ஃபஸ்ட் கமெண்ட்டில் திவி ஃபேஷனோட லிங்க்கை பின் பண்ணுறேன். அதுக்குள்ளே போய் உங்களுக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸை செலக்ட் பண்ணி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான ஆஃபர் வீடு தேடி வரும். நம்ம கிராமத்துக்காகலேருந்து வரவங்களுக்கு கேஷ் ஆன் டெலிவரி உண்டு, ஃப்ரீ டெலிவரி உண்டு. பதிலை சொல்லுங்கள், ட்ரெஸ்ஸை அள்ளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Bye, love you all.